வணக்கத்துடன் PEPPER AND SALT Tamil சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. பரவலாக தொடர்ச்சியாக பாகிஸ்தானுக்கும் இந்தியாவிற்கும் இடையே நடந்த போரை மையப்படுத்தி பல சர்ச்சையான கருத்துகள் பதிவாகி கொண்டு இருக்கின்றன. இன்று தென்னாப்பிரிக்காவின் அதிபரை சந்தித்த ட்ரம்ப் அவர்கள், அமெரிக்காவின் அதிபர் ட்ரம்ப் அவர்கள் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவிற்கும் இடையே நடந்த போரை வர்த்தகத்தை மையப்படுத்திய சில நடவடிக்கைகளை முன்வைத்து நான் நிறுத்திவிட்டேன் என்கின்ற கருத்தை பதிவிட்டிருந்தார். இதே கருத்தை ட்ரம்ப் அவர்கள் அந்த போர் நிறுத்தப்பட்ட அன்றிலிருந்து இன்று வரை பேசிக் கொண்டிருக்கின்றார். இந்தியா இதுவரை இந்த விடயத்தில் வாய் திறக்கவில்லை. ஆனால் இன்று நெதர்லாந்தில் நடந்த ஒரு கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக சென்ற இந்தியாவின் வெளி விவகாரத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் இதை குறித்த ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கின்றார். அந்த கருத்தில் அவர் அழுத்தமாக ஒரு விடயத்தை பதிவு செய்திருக்கின்றார். அவர் பதிவு செய்திருக்கக்கூடிய அந்த விடயம் அமெரிக்காவின் அதிபர் ட்ரம்ப் அவர்களுடைய முகத்திரையை கிழிப்பதாக அமைந்திருக்கிறதோ என்கின்ற கேள்விகள் தான் வருகின்றன. இதுவரை ட்ரம்ப் அவர்கள் பொய்யைத்தான் விற்பனை செய்து கொண்டிருந்தாரா? இந்த போரை நிறுத்துவதற்கான எந்த களத்தையும் ட்ரம்ப் அவர்கள் எடுக்கவில்லையா? இந்தியாவின் வெளி விவகாரத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் திட்டமிட்டு ஒரு உண்மையை சொல்கிறாரா அல்லது மக்களின் கோபத்தை தணிப்பதற்காக வேறொரு கருத்தை பதிவிடுகின்றாரா? இவைகள்தான் இன்றைய பரபரப்பு செய்திகளாக முன்னேறி கொண்டு இருக்கிறது. அதனை குறித்து இந்த காணொலியில் நாம் தெளிவாக பார்க்கலாம். இன்று இந்தியாவின் வெளி விவகாரத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் நெதர்லாந்து நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக சென்றிருக்கின்றார். அப்படி அந்த கூட்டத்திற்கு கலந்து கொள்ள சென்ற அவரிடம் செய்தியாளர்கள் ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். உங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடைபெற்ற போர் நிறுத்துவதற்கான களத்தை ட்ரம்ப் அவர்கள்தான் முன்னின்று நிறுத்தி இருக்கிறார் என்கின்ற செய்தியை தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு இருக்கின்றார். தற்பொழுது கூட அவர் தென்னாப்பிரிக்காவின் அதிபரை சந்தித்த போது கூட செய்தியாளர்களிடம் இதே கருத்தை தான் வலியுறுத்தி இருக்கின்றார். ஆனால் இந்தியா இதுவரை அதற்கு எந்தவிதமான பதிலையும் கொடுக்கவில்லை. இந்த சூழலில் நீங்கள் உண்மையை சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையோடு அந்த கேள்வியை வைக்கின்றார்கள் நிருபர்கள். அப்படி நிருபர்கள் வைத்த கோரிக்கைக்கு ஜெய்சங்கர் அவர்கள் பதில் குறிப்பிடுகின்றார். ஜெய்சங்கர் அவர்கள் என்ன பதிலை குறிப்பிடுகின்றார் என்றால், எங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் நடைபெற்றது என்பது அறிந்த ஒன்று. அந்த போரை நிறுத்துவதற்கான முயற்சியை நாங்கள் தான் எடுத்தோம். முதன் முதலாக பாகிஸ்தான் எங்களுக்கு ஒரு கோரிக்கையை விடுத்தது. போர் நிறுத்தம் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்கின்ற ஒரு கருத்தை பதிவிட்டது.
அதன் அடிப்படையில் நாங்கள் போர் நிறுத்து நிறுத்துவதற்கான பேச்சுவார்த்தைக்கான களத்தை கையில் எடுத்தோம். இரு நாட்டை சார்ந்த இராணுவ தளபதிகள் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். இந்த பேச்சுவார்த்தை நெடுநேர பேச்சுவார்த்தையாக இருந்தது. அந்த பேச்சுவார்த்தையில் ஒரு உடன்படிக்கை எட்டப்பட்டது. அந்த உடன்படிக்கையின் அடிப்படையில்தான் இந்த போர் நிறுத்தம் உருவாக்கப்பட்டது என்கின்ற ஒரு செய்தியை பதிவிட்டிருக்கின்றார். அப்பொழுது ஊடகத் தோழர்கள் கேட்கின்றார்கள், ட்ரம்ப் அவர்கள் சொல்வதை குறித்து நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்ற கேள்வியை வைக்கின்றார்கள். ட்ரம்ப் அவர்கள் குறிப்பிடுகின்ற வார்த்தைகளில் எள்ளளவும் உண்மை இல்லை என்கின்ற பதிவை கலாநிதி ஜெய்சங்கர் அவர்கள் வைத்திருக்கின்றார். அப்படியென்றால் அமெரிக்காவின் அதிபராக இருக்கக்கூடிய ட்ரம்ப் அவர்கள் எதற்காக தன்னை முன்னிலைப்படுத்துவதற்கான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு இந்த போர் விடயத்தில் முதன்மையாக தன்னை ஒரு பேசுபடு பொருளாக மாற்றியதின் பின்விளைவு என்ன? இவைகளை குறித்த ஒரு கேள்வி எழும்புகின்றன. இந்தியாவை பொறுத்தமட்டில் இந்தியாவிற்கு உள்வந்து ஒரு பயங்கரவாதத்தை கட்டி அமைப்பதற்கான ஒரு களத்தை பாகிஸ்தானால் வளர்க்கப்பட்ட தீவிரவாதிகள் செய்துவிட்டு அவர்கள் பாகிஸ்தானுக்கு சென்று விடுகின்றார்கள். அதை இந்தியா ஒரு மான பிரச்சனையாக பார்க்கின்றது. எனவே பாகிஸ்தானுக்கு ஒரு பாடம் பயிற்றுவிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இந்தியா ஒரு தாக்குதல் திட்டத்தை கையில் எடுக்கின்றது. இந்த தாக்குதல் திட்டத்தில் ஒரு பொதுமக்கள் கூட உயிரிழந்து விடக்கூடாது என்பதின் இந்தி என்பது இந்தியாவின் பெரும் ஒரு கனவாக அல்லது ஒரு திட்டமாக இருக்கின்றது. எனவே நாம் எப்படி தாக்கப் போகிறோம் என்கின்ற விடயத்தை மிக துல்லியமாக அவர்கள் கணிக்கின்றார்கள். அவர்கள் தேர்ந்தெடுத்த இடம், இந்த இடத்தில் எப்பொழுது தாக்குதல் நடத்தினால் மக்கள் நடமாட்டம் இல்லாமல் இருக்கும், தீவிரவாதிகள் இந்த இடத்தில் எந்த பகுதியில் தங்கியிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் துல்லியமாக கணித்து எடுத்துவிட்டு அதன் அடிப்படையில் தான் தாக்குதலை இந்தியா நடத்துவதற்கு தயாராகிறது. அப்படி இந்தியா நடத்திய தாக்குதலில் எந்த பொதுமக்களும் பாதிக்கப்படவில்லை. இன்னொரு விடயத்தையும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதிருக்கின்றது. இந்தியா நடத்திய தாக்குதலை இரு பெண்மணிகள் முதன்மை களத்திலிருந்து நடத்தினார்கள் என்பதுதான் அங்கு சொல்லக்கூடிய ஒரு விடயம். இதை குறித்து பல ஊடகங்கள் பல செய்திகளை வெளியிட்டு விட்டது. அதாவது அந்த தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இந்திய பெண்மணியை பார்த்து குறிப்பிட்டிருந்தார்கள், நீங்கள் உங்கள் பிரதமரிடம் போய் சொல்லுங்கள், அதற்குத்தான் உங்களை உயிரோடு விட்டிருக்கிறோம் என்று. நீங்கள் எந்த பெண்மணியிடம் நீங்கள் சொல்லி அனுப்பினீர்களோ அதுபோன்ற ஒரு பெண்ணினத்தை சார்ந்த இரண்டு பெண்களை வைத்து தீவிரவாதிகளை அழிக்க வேண்டும் என்கின்ற திட்டமிடுதலை கையில் எடுத்து இந்தியா மிக தெளிவாகவே அந்த தாக்குதலை நடத்தியது. ஆனால் பாகிஸ்தானை பொறுத்தமட்டில் எங்கள் நாங்கள் தான் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்றோம், இந்தியாவின் அந்த விமானத்தை வீழ்த்திவிட்டோம், இந்த விமானத்தை வீழ்த்திவிட்டோம் என்கின்ற கதைகள் எல்லாம் சொல்லப்பட்டது. பல ஆங்கில ஊடகங்கள் இதை முனைப்புடன் வெளியிட்டு கொண்டும் இருந்தன. ஆனால் போர் முடிவுக்கு பின்னால் பல உண்மைகள் தெரிய ஆரம்பித்தது. இந்தியாவின் தாக்குதலுக்கு தாக்கு பிடிக்க முடியாமல் பாகிஸ்தான் திணறிக் கொண்டு இருந்தது என்கின்ற விடயமும் அதன் அடிப்படையில் போர் நிறுத்தத்திற்கான கோரிக்கையை பாகிஸ்தான் வைத்தது என்பதுதான் நாம் அறியக்கூடிய செய்தி. அப்படி என்றால் எதற்காக ட்ரம்ப் இதிலே தலையிட வேண்டும்? ட்ரம்பை பொறுத்த மட்டில் அவர் ஒரு தன்னை ஒரு முதன்மையான ஒரு அடையாளமாக நிறுத்த வேண்டும் என்று விரும்புகிறார் என்பதுதான் நம்மால் உணரக்கூடிய ஒன்று. உக்ரைன் நாட்டை சார்ந்த அதிபரோடு நடத்திய பேச்சுவார்த்தையில் நடந்த குளறுபடிகள், அங்கு ட்ரம்ப் அவர்கள் காட்டிய கடுமை, இவைகள் அனைத்துமே ட்ரம்ப் தன்னைத்தான் முன்னிலைப்படுத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டின் உச்சம் என்பதை பல ஊடகங்கள் பதி பதிவு செய்திருந்தன. அதுபோலத்தான் கடைசியாக இந்தியா பிரச்சனையிலும் இப்பொழுது தென்னாப்பிரிக்க அதிபரோடும் ட்ரம்ப் அவர்கள் மோதிக்கொண்டார் என்கின்ற செய்தி இருக்கின்றன. அதுபோலத்தான் இந்திய பாகிஸ்தான் போரிலும் இந்தியாவும் பாகிஸ்தானும் பேசி ஒரு முடிவெடுத்த விடயத்திற்கு முலாம் பூசுவதற்கான கைகளோடு வந்து நின்ற ட்ரம்ப் அவர்கள் என்னால் தான் இவைகள் நடந்தது என்பதை மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிட்டு அதில் குளிர்காய்ந்து கொண்டிருந்தார். இந்தியாவை பொறுத்தமட்டில் இந்த விடயத்தில் பெருந்தன்மையாக இருந்தது. ஏதோ ட்ரம்ப் தன்னை முதன்மைப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கின்றார், பேசிவிட்டு போகட்டும் என்று விட்டுவிட்டார்கள். ஆனால் தொடர்ச்சியாக ட்ரம்ப் அவர்கள் அதை குறித்து பேசுகின்ற பொழுது விளக்கம் சொல்ல வேண்டிய ஒரு இக்கட்டு இந்திய அரசுக்கு வருகின்றது. அதன் அடிப்படையில்தான் தற்பொழுது இந்தியாவின் வெளி விவகாரத்துறை அமைச்சர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துகள் ட்ரம்ப் அவர்களுடைய முகத்திரையை உலகத்தின் முன்னால் கொண்டு வந்து காட்டியிருக்கிறது என்பதுதான் நிஜம். யாரோ பேசி யாரோ முடிவெடுத்த ஒரு முடிவுக்கு தன்னால் அவை நடைபெற்றது என்று ட்ரம்ப் அவர்கள் அடித்திருக்கக்கூடிய தம்பட்டத்திற்கு காலம் கண்டிப்பாக ஒரு பதிலை சொல்லும் என்றுதான் பலரும் நினைக்கின்றார்கள். நன்றியுடன் இன்பா.